கூட குடுறா, கூட கொடுக்க.
இல்ல, இல்ல.
எப்படி மீன்கள் பார்த்தீங்களா? எல்லாம் இப்போ பிடிக்கணும், அப்படி உடனே உடனே உயிரோட உயிரோட போட்டு போட்டுறாங்க. சரியா?
ஓடி, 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 ஓடி.
யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் இப்போ பாருங்கள், ஊரா மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள், துடிக்க துடிக்க ஊரா மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஊரா மீன் பாருங்கள். இது வந்து தூண்டில் தான் பிடிச்சி கொண்டிருக்காங்க. சரியா? இது பாருங்கள், எப்படி பெரிய மீன். ஆனால் ஒரே மீன் தான் வருது பாருங்கள். இதில் ஊரா மீன் ஒரே மீன் வருது. ஒரே மீனுண்டா எல்லாருக்கும் இதில் போடுற தூண்டில் போடுற எல்லாருக்குமே ஒரே மீன் தான். இங்கே பாருங்கள், இந்த அண்ணாக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள், எப்படி எவ்வளோ பெரிய மீன். அப்போ இதில் பிடிக்கிற மீனுகளை இதிலேயே வச்சு விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சரிதானே? இப்போ நாங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். மழை காலத்துக்கு குளிருக்காம், குளிர் தண்ணிக்கு பாறைகளுக்குள்ள இருக்கிறவைகள் வந்து இப்போ வெளியில் வெளியணுமாம் இந்த ஓரா. பார்த்தீங்களா? ஆனால் தூண்டிலுக்கு வந்து இதே ஒன்றும் போட இல்லை, சும்மா தூண்டில போட மீன் பிடிக்குது. ஏன் தூண்டிலில் வந்து மீன் அப்படி வந்து மாட்டுதுன்னு எனக்கு தெரியலங்க. பாருங்க, இது பாருங்க, இந்த அண்ணாக்கு வந்து மீன் பிடிச்சி பட்டிருக்கு பாருங்க. இப்போ என்ன மீன் பாருங்க, அப்படி வருது. நீங்கள் அப்படி பாருங்க. ஊரா மீன் தான் பட்டிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, திருவி போடுறாரு. ஆனால் இரை போடையில பாருங்க, தூண்டில் இரை போட்டால் தான் மீன் பிடிக்குமாண்டா. ஆனால் இரை இல்லை பார்த்தீங்களா? இரை போடாம மீன் பிடிக்கிறாங்க. இந்த அண்ணாக்கு தான் வந்து பாருங்க, இங்கே இதுக்குள்ளாளுங்க பாருங்க, பாருங்க, அங்கே பாருங்க, அப்படி வருதுன்னு. எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? செம்ம மீன் தான் நம்மளுக்கு பார்த்தீங்களா? இங்க. எப்படி இதை போடுற இல்லை, வெறும் தூண்டில் மட்டும்தான். தூண்டில போட போட டக்கு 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 டக்குன்னு பிடிக்குது. அப்படி வலி கணக்கில். சரிதானே? இதில் பாருங்க, இந்த அண்ணா பாருங்க, பிடிக்கிற மீன் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வைக்கிறார். அங்கே பாருங்க, பெரிய ரோரா மீன் பாருங்க. அங்கே எப்படி அங்கே அங்கே பார்த்தீங்களா? யாழ்ப்பாணத்தில் ஓரா மீன். இப்போ வாங்க, ஓரா மீனை பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரியா? ஓரா மீன் வந்து ரெண்டு மீன் 1000.
பேக் எடுங்க. வேற வேற அங்க டவுனுக்கு தான் போய் ஐஸ் போட மீன் விட மாட்டாங்க. சுண்டன் மீன் விற்கிறோம். அங்க அது 1000 ரூபா.
இந்த ரெண்டு ஓரா மீனும் 800 ரூபா. அந்த மூன்று ஓரா மீனும் 1300 ரூபா.
1200, 1300 ரூபா விற்குது.
இது பார்த்தீங்களா? இந்த அண்ணா இப்படி போட்டிருக்கு பாருங்க. இங்க பார்ப்போம். இந்த வருது, வருது. சுட சுட மீன் வருது. ஓரா மீன். பார்ப்போம்.
இந்தா.
இந்த வந்துட்டு.
அங்க போட்டுட்டு பையன்.
வாங்க.
காலடுங்க, காலடுங்க. சோடி 1000, சோடி 1000, சோடி 1000. சோடி 1000.
ஓடி, ஓடி, மீனுக்கு வா. அண்ணா, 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 ஓடி, ஓடி. ஒரு நூல் அண்ணா எடுத்து நான் கோத்துட்டு போகணும். பாருங்க, ஒரு நூல் அண்ணா, பாருங்க. ஓடி, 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 எங்கடா?
சோடி 1000. ரோட்டில் ஏன்டா கொட்டுற? மஞ்சளுக்கு இங்கால கொட்டுற.
மஞ்சளுக்கு இங்கால கொட்டுற. ஓடி, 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 ஓடி.
இல்ல, அந்த வித்துட்டாலே. அண்ணே, வாங்க.
ரைட், ரைட். ஓடி, ஓடி, ஓடி. அதை கொடுத்தாச்சுல.
இந்த அண்ணாக்கு ஒரு மீன் பட்டிருக்கு பாருங்க. அப்படின்னு பாருங்க, எவ்வளோ பெரிய ஊரா மீன் ஒன்று வருது. இந்த பாருங்க. அப்படி ஊரா. அப்படி தூண்டில போட்டுட்டு ஒரு இழுவை கொதிட்டு எறியினம். பார்த்தீங்களா? பாருங்க, துடிக்க துடிக்கவே. ஒரே மீன் தான், வேறு எந்த மீனும் இல்லை. ஒரே கலர், ஒரே மீன். ரெண்டு மீன் கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபா. சரியா? ரெண்டு மீன் 1000, ஒரு மீன் 500 ரூபா. ஆனால் நல்ல பெரிய பெரிய மீன்.
2500 2400 நாளைக்கு.
1300, 1300, மூணு 1300.
இவ்வளோ நாள் தான் மலிவு என்ன? கூட கொடுறா, கூட கொடுக்க.
இல்ல இல்ல.
வாங்கி பறிச்சு தாங்க, இல்லாட்டி சுட்டு தாங்க, ஏதாவது செய்யுங்க. ஆ? தனியாக ஒரே மீன் தான். யாழ்ப்பாணம் பண்ண பகுதியில் மீன் பிடிச்சி இப்போ விற்பனை செஞ்சு இருக்காங்க. உடனே உடனே உயிர் மீன், ஓரா மீன் விற்கிறாங்க. சரிதானே? அதுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த இது வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ மழை கொஞ்சம் புயல் அடித்து ஓஞ்சிட்டு இப்போ வந்து மீன் பிடிச்சி மீன் சாப்பிட போகிறோம் எங்கட யாழ்ப்பாணம் மக்கள். ஓகே, வாங்க முழுமையாக பார்ப்போம். இதுதான் நாங்கள் பண்ண கடற்கரை. சரிதானே? இந்த முதல் வந்து பாருங்க, கொஞ்சம் காட்டுறேன், முன்னுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. எப்படி இங்கே பாருங்க, இதில் அதில் எல்லா இடம் விற்கிறாங்க பாருங்க, எல்லா இடம் விற்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்த கடல் அவ்வளவும் அந்த ரோட்டுக்கு வந்தது பாருங்க. இங்கே உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும் பாருங்க. இங்கே கடலுக்கு இருக்கிற தாவரங்கள் எல்லாமே வந்து அப்படியே வெளியில் அள்ளி கொட்டிக்கிறா பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் கடலை ஓஞ்சி போயிருக்குன்னு தான் சொல்லுவோம். அமைதியாக ஓஞ்சி போயிருக்கிறார். இதை பார்த்தா எங்களுக்கும் ஆசையாக இருக்குது உண்மையில். என்ன சொல்கிறது, நாங்களும் ஒரு தூண்டில் போட்டு ஒரு மீன் பிடிக்கணும்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போமா. இன்றைக்கு இயலாது, நாளைக்கு வேணுமெண்டா தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற வீடியோ போடலாம். இங்கே பாருங்க, முழுக்க கடல் தாவரங்கள் எல்லாம் ரோட்லேயே இருக்கிறவங்க பார்த்தீங்களா? இது வந்து நேற்றைக்கு நடந்த சம்பவம். கடல் வந்து தன்னிட்ட கிடக்கிற ஊத்தியில வந்து தான் வச்சிருக்காது, அப்படி அடித்து வெளியில் எறிஞ்சு விட்டுரும். அதுதான் இதில் செஞ்சுருக்கு பாருங்க. பண்ண கிடக்கிற பகுதி இதுதான். ஓகே உறவுகளே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.